வணக்கம் நண்பர்களே, தேவாவின் இசையில் சுவர்ணலதா அவர்கள் பாடிய ஹிட் பாடல்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இளையராஜாவின் இசையில் சுவர்ணலதா அவர்கள் பாடின ஹிட் பாடல்கள் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் வந்து அதை கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வந்துருங்க. வாங்க நண்பர்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தேவாவினுடைய இசையில சுவர்ணலதா அவர்கள் பாடின ஹிட் பாடல்கள், அதாவது எல்லாராலும் ரசிக்கப்பட்ட பாடல்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதுல முதல் பாடல் வைகாசி பிறந்தாச்சி திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு பாடல். இது பாடல் இல்லை, இது வந்து ஒரு ஹம்மிங் மட்டும்தான். அடுத்ததா ஆத்தா உன் கோயிலே திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பக்தி பாடல்.
மாறி முத்து மாரி எங்க மண்ணெல்லாம் பொன்னாக்கும் செல்வம்.
அடுத்ததா ரோஜாவை கில்லாதே திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த இனிமையான காதல் பாடல்.
முடிக்கோ முடிக்கோ கண்ண முடிக்கோ, கட்டிக்கோ கட்டிக்கோ என்ன கட்டிக்கோ.
அடுத்ததா செந்தூரபாண்டி திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான காதல் பாடல்.
சின்ன சின்ன செய்தி சொல்லி வந்ததொரு ஜாதி மல்லி.
அடுத்ததா ரசிகன் திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
மெல்லிய மெல்லிய மல்லிகை மொட்டு சொல்லுது சொல்லுது மெல்லிசை மெட்டு.
அடுத்ததா பாஷா திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
ஒரே ஒரு பாஷாதான்.
அடுத்ததா தேவா திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான துள்ளலான பாடல்.
கோத்தகிரி சுப்பையா ஓடி வந்த தப்பையா.
அடுத்ததா செல்லக்கண்ணு திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான காதல் பாடல்.
ராணிக்கு தராசா எங்க மாமே வரார் பாத்துக்குங்க.
அடுத்ததா தமிழச்சி திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடிய இந்த ஒரு இனிமையான ஜனரஞ்சகமான பாடல்.
கிட்டு வரக்குறைய சின்னமனூர் ஓடையிலே மனம் விட்டு பேசி புட்ட.
அடுத்ததா விஷ்ணு திரைப்படத்திற்காக இவங்க பாடின ஒரு துள்ளலான பாடல். அடுத்ததா ஆசை திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான காதல் பாடல். அடுத்ததா தாய்க்குலமே தாய்க்குலமே திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல். இதே திரைப்படத்திற்காக இவங்க பாடின இன்னொரு ஜனரஞ்சகமான பாடல்.
மாலைகளில் ஒரு மல்லிகை பூ என்னை வா வா என்றது.
வான்மதி திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
அருணாச்சலம் விருத்தாச்சலம்.
கல்லூரி வாசல் திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
நீலகிரி செல் துண்டி இழுத்திடுமே நேசா நீலகிரி செல்.
செங்கோட்டை திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான துள்ளலான பாடல்.
இன்னும் மண்ணும் சொல்லும் ரம்பா ரம்பா.
தமிழ்ச்செல்வன் திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
ராஜஸ்தானில் புள்ளி கேக்குதையா?
சிவசக்தி திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடின இந்த ஒரு துள்ளலான பாடல்.
நாதின் தின்ன நாதின் தின்ன நாளும் நாளும் அவன்தானே.
பாஞ்சாலங்குறிச்சி திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடின சோகம் கலந்த ஒரு மெல்லிசை பாடல்.
ஆத்தோரம் தோப்புக்குள்ள அத்தான சந்திக்கத்தான் ஆசை வச்சேன்.
சேனாதிபதி திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
என் இதயத்தை திருடி விட்டாய், அதை திருப்பிக் கொடு.
கோபாலா கோபாலா திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
தென்காசி மாமனுக்கு சிவகாசி பொன்னிருக்கு ராவெல்லாம் ஊசி வெடிதான்.
பெரிய தம்பி திரைப்படத்திற்காக கிராமிய வாசம் வீசும் இந்த ஒரு இனிமையான காதல் பாடல்.
வெள்ளிக்கிழமை சாயங்காலம் விரல தொட்டாண்டி, அடி ராக்காய் மூக்காய் கருப்பாய் காத்தாயி.
நேசம் திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடின இந்த ஒரு வித்தியாசமான பாடல்.
மடோனா வருவாளா, மஜாவா தொட்டுவாளா.
காலமெல்லாம் காதல் வாழ்க திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்களின் குரலில் காதலின் தேடலாய் வந்த இந்த ஒரு இனிமையான பாடல்.
வெண்ணிலவே வெண்ணிலவே வெள்ளி கோலம்மா.
எட்டுப்பட்டி ராசா திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் குரலில் ஒரு உரைநடையாய் வந்த ஒரு காதல் பாடல்.
ஏ எட்டு பட்டி ராசா கொஞ்சம் காத கொடுங்க லேசா, கட்டுன புருஷ.
இதே திரைப்படத்தில் சுவர்ணலதா அவர்கள் பாடிய ஒரு பக்தி பாடல். வாய்மையை வெல்லும் திரைப்படத்திற்காக ஒரு ஜனரஞ்சகமான பாடல்.
மாமன் பாக்குற, ஏ மாமன் பாக்குற,
மன்னவா திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடிய இந்த ஒரு இனிமையான கானா பாடல்.
தேனை கடிச்சிருச்ச மச்சானே, உன்னை தொட்டு தொட்டு தேய்ச்சிடுவா தெய்வானே.
மாப்பிள்ளை கவுண்டர் திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடிய இந்த இனிமையான கானா
மீன் பிடிக்க போனே ஆத்துல, ஒரு ஆறா மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
பாடல். அருணாச்சலம் திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடிய இந்த ஒரு இனிமையான துள்ளல் பாடல்.
அள்ளி அள்ளி அனார்கலி, லவ்லி லவ்லி ரோஜா கிளி.
பாசமுள்ள பாண்டியரே திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
வீரந்தா வெற்றி வீரந்தா, யானை பூமால போட்ட வீரந்தா.
ஒன்ஸ் மோர் திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடிய இந்த ஒரு துள்ளலான பாடல்.
ஊட்டி மல்ல பியூட்டி, உன் பேரு என்னம்மா?
அப்படி கேளு பாட்டி, என் பேரு பாத்திமா.
அடிமை சங்கிலி திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடிய இந்த ஒரு இனிமையான பாடல்.
ஓ லாலி ஓஹோ லாலி ஓ லாலி ஓஹோ லாலி, ஓர் கீதம் மதுர கீதம் கேட்காதோ திசைகள் தோறும்.
காதலை நிம்மதி திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடிய இந்த ஒரு இனிமையான பாடல்.
கங்கை நதி கங்கை நதி காய்ந்து போகாதே.
வேட்டியை மடிச்சு கட்டு திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடிய இந்த ஒரு இனிமையான காதல் பாடல்.
அந்த நீலக்கோயில் என்ன சொல்லுது?
கொஞ்சம் பக்கத்தில வர சொல்லுது.
நினைத்தேன் வந்தாய் திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடிய இந்த ஒரு இனிமையான காதல் பாடல்.
வெட்கப்பட்டு சொக்கி நிற்கும் நிலா, மாலையிடும் விழா வேரில் இன்று பழுத்த.
பொண்ணு விளையிற பூமி திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடிய இந்த ஒரு ஜனரஞ்சகமான பாடல்.
போயாவு மூஞ்சில என் கைய வைக்க
இனியவளை திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடிய இந்த ஒரு இனிமையான பாடல்.
உயிரே உயிரே என்னை நானே தந்து விட்டேனே.
என்னாசை ராசாவை திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடிய இந்த ஒரு இனிமையான பாடல்.
சொத்து சுகம் தேடவில்லை, இது சொந்தத்தை தேடித்த போனதம்மா, கத்த வித்த போக்கவில்லை.
இதே திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடிய இந்த ஒரு மெல்லிய காதல் பாடல்.
மாமரக்குயிலே மாமனத்தான் தேடி வந்தேன் மாமரக்குயிலே.
உன்னுடன் திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடிய இந்த ஒரு மெல்லிசை பாடல்.
கொச்சின் மாடப்புறா என்னை கொஞ்சி கூடும் புறா.
வீரம் விளைஞ்ச மண்ணு திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடிய இந்த ஒரு கிராமிய காதல் பாடல்.
மயிலு மயிலு என்ன சொல்லி மயக்கி சுத்திட.
இதே திரைப்படத்தில் சுவர்ணலதா அவர்கள் பாடிய இந்த ஒரு ஜனரஞ்சகமான பாடல்.
உத்து உத்து பார்க்காதீங்க மாமா, ஏன் உச்சி வர.
இதே திரைப்படத்தில் மூன்றாவதா சுவர்ணலதா அவர்கள் பாடிய இந்த ஒரு கொஞ்சலான பாடல்.
ஆசைப்பட்டு செஞ்சு வச்சேன் கொழுக்கட்டை, அத புரி
அப்புறம்
உள்ளத்தை கில்லாதை திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடிய இந்த ஒரு இனிமையான பாடல். வாலி திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடிய திரையில் இல்லாத பாடல்.
பிரியா ஜி பிரியா ஜி பிரியா நீ வாழ்வோடு.
ஆனந்த பூங்காற்றை திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடிய இந்த ஒரு இனிமையான பாடல்.
யக்கா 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 யக்கா
இதே திரைப்படத்திற்காக உச்ச காட்சியில வர்ற இந்த ஒரு சில வரிகள் கொண்ட பாடல்.
நீ விலகாதே.
பொன்விழா திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடிய இந்த ஒரு இனிமையான பாடல்.
அடியே என்ன கிளியே, சிரிச்சுக்கிட்டு வாடி வண்ண கிளியே.
ரன்யன் திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடிய இந்த ஒரு கொஞ்சலான பாடல்.
என் மாமா மதுர வீர, என் மனசு கேத்த சூர.
முகவரி திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடிய இந்த ஒரு இனிமையான காதல் பாடல்.
ஓ நெஞ்சே நெஞ்சே ரா, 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 ரா. ஓ நெஞ்சே.
கண்ணால் பேசவா திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடிய இந்த ஒரு இனிமையான காதல் பாடல்.
சினுங்கி போல தொட்டா சினுங்குறாளே திட்டான சிட்டு குருவி.
குரோதம் டூ திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
வெத்தல போட்ட பத்தினி பொண்ணு சுத்தியும் வந்தா கண்காட்சி.
வானவில் திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடிய இந்த ஒரு இனிமையான பாடல்.
ஓ பெண்ணே தமிழ் பெண்ணே செங்கடல் முத்து உன் கண்ணே.
லூட்டி திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடிய இந்த ஒரு இனிமையான பாடல்.
சில்லுன்னு காத்து வீசுதையா.
எங்களுக்கும் காலம் வரும் திரைப்படத்திற்காக சுவர்ணலதா குழுவினருடன் இணைந்து பாடிய இந்த ஒரு இனிமையான ஜனரஞ்சகமான பாடல்.
ஆம்பளைக்கும் தெரியும் இந்த சமையலு, எங்களை அலட்சியமா நினைக்காதல்ல மேல.
ராஜராஜேஸ்வரி திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடிய இந்த ஒரு இனிமையான பக்தி பாடல். தோஸ்து திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடிய இந்த ஒரு இனிமையான காதல் பாடல்.
ஏதேன் தோட்டத்து குமாரவா.
கோட்டை மாரியம்மன் திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடிய ஒரு இனிமையான பக்தி பாடல்.
வெள்ளி மலர் கண்ணாத்தா, வேப்பம்பூவு கண்ணாத்தா, வேலரும்பு கண்ணாத்தா.
சொக்கத்தங்கம் திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடிய இந்த ஒரு ஆறுதலான பாடல்.
வெள்ளையாய் மனம் பிள்ளையாய் குணம் கொண்டவன் நீ அல்லவா.
நண்பர்களே, சுவர்ணலதா அவர்கள் இளையராஜாவினுடைய இசையில தான் அதிகமான பாடல்கள் பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பல பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க. இருக்கலாம். ஆனால் அதை விட அதிகமான பாடல்கள் தேவாவினுடைய இசையில தான் வந்து அவங்க பாடியிருக்காங்க. ஹிட் பாடல்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட வந்து அதுவும் தேவாவினுடைய இசையில தான் அதிகமாக பாடியிருக்காங்க. இதையும் தாண்டி தேவாவினுடைய இசையில வெளிவராத எத்தனையோ பாடல்கள் இருக்கு. அதாவது சுவர்ணலதா பாடி வெளிவராத எத்தனையோ பாடல்கள் இருக்கு. அதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக கணக்கு வச்சோம்னா எக்கச்சக்கமாக வரும். ஆல்ரெடி நம்ம சேனல்ல வந்து சுவர்ணலதா வந்து ஒட்டுமொத்தமாக பாடின பாடல்களுடைய மொத்த தொகுப்பை வந்து நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல இருக்கு. ஃப்ரீயா இருக்கும்போது நீங்களே செக் பண்ணி பாருங்க. இந்த வரிசையில ஒரு சில பாடல்கள் வந்து விடுபட்டு போயிருக்கலாம். அதாவது வந்து உங்களால் அதிகமாக ரசிக்கப்பட்ட பாடல் விடுபட்டிருந்தால் அது என்ன அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. தேவாவினுடைய இசையில உங்களுக்கு மிகவும் பிடித்த பாடல் என்ன அப்படிங்கிறதையும் கீழே மறந்துடாம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இதுக்கு அடுத்த பதிவுல எந்த ஒரு இசையமைப்பாளருடைய இசையில சுவர்ணலதா அவர்கள் பாடிய பாடல்கள் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத மறந்துடாம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் இந்த மாதிரி சினிமா சார்ந்த பல தகவல்களை வந்து அடுத்தடுத்து நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். நன்றி நண்பர்களே. மீண்டும் இது மாதிரி ஒரு இசை சார்ந்த ஒரு வீடியோ பதிவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். இசையோடு இணைந்திருப்போம். வாழ்க வளமுடன்.